ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் எதிர்பாராத மாற்றம். நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே. யாக்கோபு 4வது அதிகாரம் 14வது வசனம். 1943ஆம் ஆண்டு தெற்கு டக்கோட்டாவில் உள்ள ஸ்பியர் பிஸ் என்ற இடத்தை வறண்ட காற்று தாக்கிய போது அங்கு வெப்பநிலை -4 டிகிரியிலிருந்து 45 டிகிரி வரை உயர்ந்தது. இந்த திடீர் வானிலை மாற்றம் 49 டிகிரி வெப்பநிலை உயர்வு 2 நிமிடங்களில் ஏற்பட்டது. இந்த பயங்கர வெப்பநிலை மாற்றம் அடுத்த 24 மணி நேரங்களில் வியத்தகு வகையில் 103 டிகிரிகள் உயர்ந்தது என அமெரிக்காவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. 1972ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் நாள் லோமா மாண்டனா ஆகியோர் அவ்விடங்களில் வெப்பநிலை -54 டிகிரியிலிருந்து 49 டிகிரி ஃபாரன்ஹீட் ஆக உயர்ந்தது என கண்டனர். இவ்வாறு ஏற்படும் திடீர் மாற்றங்கள் வெறுமனே வானிலையில் மட்டும் நிகழ்வன அல்ல, சில வேளைகளில் வாழ்க்கையையே மாற்றுகின்றன. இப்படி இருக்க நாங்கள் இன்றைக்கு அல்லது நாளைக்கு இன்ன பட்டணத்திற்கு போய் அங்கே ஒரு வருடம் தங்கி வியாபாரம் செய்து சம்பாத்தியம் பண்ணுவோம் என்று கூறுகிறவர்களே கேளுங்கள், நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே. 4வது அதிகாரம் 13வது வசனமும் 14வது வசனமும் என்று யாக்கோபு நினைவுபடுத்துகின்றார். எதிர்பாராத நஷ்டம், வியப்பூட்டும் மருத்துவ அறிக்கை, பொருளாதார திருப்பங்கள் போன்ற திடீர் மாற்றங்கள் ஏற்படலாமே. நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் அநேக எதிர்பாராத காரியங்கள் நிகழலாம். இதனாலேயே ஆண்டவருடைய சித்தத்தை எண்ணத்தில் கொள்ளாத வீம்பு காரியங்களை விட்டு திரும்புங்கள். வசனம் 16 என்று யாக்கோபு கூறுகின்றார். அவர் நமக்கு தரும் ஆலோசனையின்படி ஆண்டவருக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால் இன்னின்னதை செய்வோம் என்று சொல்ல வேண்டும். வசனம் 15. நம் வாழ்வின் காரியங்களெல்லாம் உறுதியற்றவை. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, நம் வாழ்வின் எதிர்பாராத நிகழ்வுகளின் மத்தியில் நம்முடைய தேவன் நம்மை ஒருபோதும் விட்டு விலகுவது இல்லை. நம் வாழ்வின் எல்லா நாட்களிலும் நம்மோடு இருப்பவர் தேவன் ஒருவரே. கூறியவர் பில் கிரௌடர். திடீர் மாற்றங்களை சந்திக்கும் போது நாம் எவ்வாறு நடந்து கொள்வோம்? தகுந்த விசுவாசம் இருந்தால் வாழ்வின் எதிர்பாராத நிகழ்வுகளை சந்திக்க முடியுமென நாம் நினைக்கின்றோமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.